நமாமி சங்கராச்சாரிய குருபாத சரோருஹம் யஸ்ய பிரசாதான் மூடோபி சர்வஜோஹம் சதாபவம். காமாட்சி கருணாரூபம் காமகோடி ஜகத்குரும் சின்மூர்த்திம் கலயே சித்தே சங்கராச்சாரியம் அவ்யஜம். பக்தாக்ரகிரி சம்பூதா சங்கரார்ணவகாமினி புனாது புவனம் புண்ணியா ஸ்ரீகுரோச்சரிதாபகா. வேத வேதாந்த சாம்ராஜ்ய தர்ம காமார்த்த மோக்ஷதம் வித்யாரண்யம் நுமः புண்ணியம் யோ வித்யாரண்யம் அச்சினத். சதாசிவ ஸ்ரீ பிரம்மேந்திர திருத ஸ்வபத பாதுகான் தீரான் பரசிவேந்திரார்யான் தியாயாமி சததம் ஹிருதி. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வஹம். தேவே தேஹே ச தேசே ச பக்தியாரோக்கிய சுகப்பிரதம் புத பாமர சேவியந்தம் ஸ்ரீ ஜெயேந்திரம் நமாம்யஹம். நமாமி சங்கரான் வாக்கிய விஜயேந்திர சரஸ்வதி ஸ்ரீகுரும் சிஷ்டமார்கானுநேதாரம் சன்மதி பிரதம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீமத் சங்கர பகவத் பாதாச்சாரியாளுடைய 2500வது ஆராதனையானது நடந்தேறி இருக்கக்கூடியதான இந்த ஒரு விசேஷமான வருஷத்துல கடந்த ஆஷாட சுக்ல ஏகாதசி புதானுராதா புண்ணிய காலத்தன்னைக்கு நம்மளுடைய Sri Kanchi Kamakoti மூலாம்ன சர்வஜ பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சங்கரவிஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் தம்முடைய திருக்கரங்களாலே ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி தம்முடைய காசி ராமேஸ்வராதி தீர்த்த யாத்திரையை பூர்த்தி பண்ணின்றதான ஒரு புண்ணியமான சந்தர்ப்பத்திலேருந்து ஆரம்பிச்சு ஸ்ரீமத் பகவத்பாதாச்சாரியாளுடைய மூல சரித்திர கிரந்தங்களை அனுசந்தானம் பண்ணிக்கணுங்கிறதான ஒரு பிரார்த்தனையோட இந்த பிரயத்தனத்தை பண்ணின்னு வந்துட்டு இருக்கோம். இதுல தற்சமயம் ஆனந்தகிரிய சங்கர விஜயம் அப்படிங்கிற கிரந்தத்தினுடைய 17வது பாகமாக அதை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இந்த கிரந்தமானது ஸ்ரீமத் பகவத்பாதாளுடைய சாட்சாத் சிஷ்யரான அனந்தானந்தகிரிங்கிற பெரியவர் பகவத்பாதாள் அநேக வித மதங்கள், சைவ வைஷ்ணவாதி மதங்களை சார்ந்தவர்களோட விசாரம் பண்ணி அவ அவளுக்கு சுத்த அத்வைத மார்க்கத்தை எப்படி உபதேசம் பண்ணினா அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடியதான கிரந்தமாக இருக்கு. அந்த கிரந்தத்துல தற்சமயம் சாக்த மத விசாரம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல 19வது பிரகரணம் அந்த கிரந்தத்துக்குள்ள, அதுல அந்த பிரகரணத்தினுடைய ஒரு ஆரம்ப பாகம் வரைக்கும் பார்த்தோம். அதுல துளஜா பவானிபுரம் அப்படின்னு இன்னைக்கும் மகாராஷ்டிரத்துல பிரசித்தமா இருக்கக்கூடியதான க்ஷேத்திரத்துல பகவத்பாதாள் இருக்கறச்ச அப்போ சக்தி உபாசகாள் பவானி அப்படின்னு அந்த ஊர் அம்பாள் விசேஷமா உபாசிச்சுன்னு இருக்கக்கூடியவா அவ அந்த அம்பாள் தான் வித்யாஸ்வரூபிணின்னு சொல்லி அந்த வித்யைய உபாசிக்கிறதுனாலே மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதான ஒரு அபிப்பிராயத்தை அவ முன்வைக்கிறா. அப்போ பகவத்பாதாள் அவளுக்கு என்ன பதில் சொல்லிட்டு வரா அப்படிங்கிறத இப்ப அவர் சொல்லிட்டு வரார். ஆனா பகவத்பாதாள் முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அம்பாளை உபாசிக்கிறதுங்கிறது ரொம்ப வசத்தியான விஷயம். ஆனா அந்த வித்யினுடைய விஷயமா வித்யாஸ்வரூபிணியாக பிரம்மஜான ஸ்வரூபிணியாக நம்ம அம்பாளை சொல்றோமே, அந்த அம்பாளை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது அம்பாளுடைய ரூபத்தை அல்லது அம்பாளுடைய குணவிசேஷங்களை உபாசிக்கிறதுங்கிறத காட்டிலும் அந்த வித்யினால எந்த ஒரு பரமாத்மாவை தெரிஞ்சுக்கணுமோ அந்த பரமாத்மாவை தெரிஞ்சுக்கிறதுனால தான் மோட்சமானது வேதத்தினால சொல்லப்பட்டிருக்கு. அதனால அம்பாளை உபாசிக்கிறதுங்கிறது நேரடியாக மோட்சத்திற்கு காரணம் அல்ல, இப்படிப்பட்டதான ஞானத்தை அடைவிக்கிறதன் மூலமாக அது மோட்சத்திற்கு காரணமாகலாம் அப்படிங்கிறத பகவத் பாதாள் எடுத்து சொல்லிட்டு இருக்கா. அம்பாளுக்கு முக்கியமாக சிவா சுவாதீன வல்லபா அப்படிங்கிறதான ஒரு பெயர் இருக்கு. அதை வச்சு அந்த மதத்தை சேர்ந்தவா சுவாமியும் அம்பாளும் வேறு வேறு கிடையாது அப்படிங்கிறதான ஒரு அபிப்பிராயங்கள்லாம் சொல்லி அத ஒரு சக்தி உடையவர், சக்தி சுவாமியினுடைய சக்தி தானே அம்பாள், அப்போ அந்த அம்பாளை உபாசிக்கிறதுனாலே அப்படிங்கிறதாக அவ சொல்றா. ஆனா இப்ப பகவத்பாதாள் அங்க என்ன காட்டுறா அப்படின்னு சொன்னா, அம்பாளானவள் பவானின்னு நீங்க யார சொல்றீங்களோ மூல பிரகிருதி உலகத்தை சிருஷ்டிச்சத்துக்கு உண்டான மூல காரணமாக இருக்கப்பட்டவள் அப்படின்னு சொன்னா திரிகுணாத்மகமான மாயேன்னு வேற ஒரு வார்த்தையாக சொல்றோம், பிரகிருதின்னு சொல்றோம். அந்த சத்வரஜ ஸ்தமோ குணங்கள் உடையவளான அந்த பிரகிருதி அவளை உபாசிக்கிறதுனால மோட்சம் அப்படிங்கிறது நேரடியாக சொல்ல முடியாது. ஞானத்தினால மோட்சம் அப்படிங்கிறது தான் சாஸ்திர சித்தமாக இருக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஆச்சாரியாள் பிரமாணங்களை காட்டின்னு வரா. அப்ப வித்யா அமிர்தமஸ்துதே அப்படிங்கிறதான ஸ்ருதி வாக்கியத்திற்கு ஆத்மாவை காட்டிலும் அந்த ஆத்மானு தனக்குள்ள இருக்கக்கூடியதான ஸ்வரூபம் என்ன உண்டோ அதுதான், அது சர்வேஸ்வரன் அன்றி வேற அல்ல அப்படிங்கிறதான ஒரு ஞானம் இருக்கு. அந்த ஆத்ம ஞானம் தான் இங்க வித்யைங்கிற சப்தத்தினால சொல்லப்படுறது அப்படிங்கிறத காட்டினா, பிரகிருதி அப்படிங்கிறது இந்த வேத மந்திரத்துல அஜா அப்படின்னு பிறப்பற்றவள் அப்படின்னு அந்த வார்த்தையினால அந்த மந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பிறப்பற்றவள் அப்படின்னு சொல்லக்கூடியது இது பாரமார்த்திக நித்தியம் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்ல முடியாது. பரம்பொருளுடைய சுத்தஸ்வரூபம் அதே அம்பாள்ங்கிறது பரமாத்மாவனுடைய ஒரு உபாசனார்த்தமான ரூபம்னு வச்சுட்டா அப்ப விசாரமே இல்லை. ஆனா அந்த ரூபத்துல தாத்பரியம் கொடுத்தோம் அதை உபாசிக்கிறதுனாலேயே மோட்சம்னு சொல்றச்சே, அப்ப நடுவுல முக்கியமான அந்த ஒரு ஸ்வஸ்வரூப ஞானத்தினால மோட்சம் அப்படிங்கிறதான ஒரு கட்டம் விட்டு போகிறதுனால ஆச்சாரியால் அதை அழுத்தி சொல்றா. விவகார காலத்துல இருக்கக்கூடியதான மூல பிரகிருதிங்கிற ஒரு தத்துவம் இருக்கே, அந்த தத்துவமானது விவகார காலத்துல அனாதி பிரவாகமாக வந்துட்டு இருக்கிறதுனாலே அத அஜா அப்படிங்கிற சப்தத்தினால பிறப்பிறப்பற்றது அப்படின்னு சொல்லப்பட்டதே தவிர, இது எப்படி வேதத்துல சோமபானம் பண்ணினத்தினாலே எங்களுக்கு அமிர்தத்துவம் கிடைச்சது அப்படிங்கிறதாக சோமயாக பிரகரணத்துல ஒரு மந்திரம் வருது. அப்போ அந்த சோமபானம் பண்ணினது சோமயாகம் பண்ணினதனுடைய பலனாக ஆனால் மோட்சங்கிறது சொல்லப்படலை, சொர்க்க பிராப்தி தான் சொல்லப்படுறது. அப்ப அங்க அமிர்தத்துவம் கிடைச்சதுன்னு சொன்ன வார்த்தையினுடைய அர்த்தம் இந்த லோகத்துல ஒரு சொல்ப குறிப்பிட்ட வருஷங்கள் மாத்திரம் இருந்துட்டு ஒருத்தருக்கு காலகதிங்கிறது ஏற்படுறதை காட்டிலும் சொர்க்கலோகத்துக்கு போனா இன்னும் பகுகாலம் வசிக்கலாம் வாழலாம் அப்படிங்கிற அபிப்பிராயத்துலதான் அங்க அமிர்தத்துவம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல இந்த பிரகிருதிய இது நித்தியம் அப்படின்னு சொன்னா இது விவகார ரீதியில பேசின விஷயமே தவிர பாரமார்த்திக நித்தியங்கிறது இந்த பிரகிருதிக்கு சொல்ல முடியாது அப்படிங்கிறத ஆச்சாரியால் காட்டுறா. ஏன்னாக்க வேதமானது ஏகமேவ அத்விதீயம், அந்த பரம்பொருள் ஒண்டிதான் உண்டு, ரெண்டாவது வஸ்து கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியதான ஸ்ருதி வாக்கியத்திற்கு நாம முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்ப பரமாத்மாவை காட்டிலும் அந்த பரமாத்மாவினுடைய வித்யைங்கிறது பிரகிருதிங்கிறது தனியாக ஒண்ணு சாஸ்வதமாக இருக்குன்னு சொன்னா அப்ப இந்த ஸ்ருதி வாக்கியத்துக்கு முரண்பாடு ஏற்படுறதுனால அது அப்படி ஒத்துக்க முடியாது. ஞானம்ங்கிறது இருக்கே, அந்த ஞானம்ங்கிறது மோட்ச சாதனம் இல்லையா? அப்போ அந்த ஞானம்ங்கிறது மோட்சம் இருக்கக்கூடிய ஸ்திதியில அந்த ஞானமும் இருக்கணுமாச்சே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறான் எதிர்கட்சியில. அப்போ ஆச்சாரியால் சொல்றார், ஏற்கனவே சொன்ன ரீதியில இந்த ஞானமானது, அதாவது மோட்சத்தை கொடுக்கக்கூடியதான சர்வம் பிரம்மமயம் அப்படிங்கிறதோ அல்லது அந்த பரம்பொருள் தான் நான் அப்படிங்கிறதோ இருக்கக்கூடியதான ஒரு ஞானம் இருக்கே, இது ஒரு க்ஷணமாத்திரம் அகண்டாகாரா விருத்திஹி அப்படின்னு இத சாஸ்திரத்துல வேதாந்தத்துல சொல்றா. ஒரு க்ஷணமாத்திரம் ஏற்பட்டு இது சகல பிரபஞ்சமும் தன் சொரூபம் அல்லாது தனி அல்ல அப்படிங்கிறதான ஒரு விஷயத்தை போதனம் பண்ணிவிட்டு அது மறைஞ்சு போயிடும் அப்படிங்கிறது தான் சித்தாந்தம். அதான் மறைஞ்சு போயிடும்னா அது உற்பத்தி ஆச்சுன்னு சொன்னா உற்பத்தியான வஸ்துவுக்கு என்னென்னைக்கும் அழிவு கண்டிப்பாக உண்டுங்கிற ஒரு நியமத்தை விட்டு கொடுக்க முடியாதுங்கிறதுனால உற்பத்தியா இல்லாட்டி எந்த ஒரு வஸ்துவும் லோகத்துல உற்பத்தியான வஸ்து சாஸ்வதமா இருக்கிறதா நம்ம கண்டதே கிடையாது. அப்ப உற்பத்தியாக ஒரு பிரயத்தனத்தினாலே அல்லது ஈஸ்வரானுகிரகத்தினாலே அந்த ஜீவனுடைய பிரயத்தனத்தை பார்த்து சுவாமி அனுகிரகம் பண்றதுனால ஏற்படக்கூடியதான அந்த அகண்டாகார விருத்தியானது எப்போ ஏற்படுறதோ ஏற்பட்ட பிறகு அது மறைஞ்சுதான் போகும். ஆனா அதற்கப்புறம் இருக்கக்கூடியதான ஞானம்ங்கிறது என்னன்னு கேட்டாக்கா அது ஸ்வரூப ஞானம். அந்த ஸ்வரூப ஞானம்ங்கிறது தான் சாஸ்வதம்னு சொல்ல முடியுமே தவிர அது ஈஸ்வரனை காட்டிலும் தனியான ஞானம் தனியானது கிடையாது. ஆனா இவா சொல்றதுங்கிறது பிரகிருதி ஜகத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய தத்துவம்லாம் சொல்லி சொல்றச்சே, அப்ப ஈஸ்வரனை காட்டிலும் தனியானதாக உன்னத்தை இவா சொல்றதுக்கு தான் இவா முக்கியத்துவம் கொடுக்கிறா. அதுதான் ஆச்சாரியால் சொல்றாள், ஞானஸ்ய மோட்ச சாதனத்வேன முக்தி தசாயாம் நஹி தத் சத்பாவஹ சங்கனீயா ஈஸ்வர வத்திரிக்தஸ்ய சர்வஸ்யாபி அனித்யத்வாத். ஈஸ்வரனை காட்டிலும் தனியாக இருக்கக்கூடியது எதுவா இருந்தாலும் அது அனித்யம்தான். கிந்து ஜீவனிஷ்டம் அஜ்ஞானம் பரிஹிருத்திய ஸ்வயம் நஷ்டம் பவதி ச பங்க ஜல கதக ரேணுவத்து. அப்படி இந்த ஒரு உதாகரணத்தை வேதாந்தத்துல பிரசித்தமா இவா சொல்லுவா. இது தேத்தாங்கொட்டை அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு லோக பாஷையில சொல்லுவா. அது ஒரு கொட்டை, அது கதகம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்துல அதற்கு பெயர். அதனுடைய ஒரு பொடி இருக்கே, அந்த பொடிய கலங்கலாக இருக்கக்கூடியதான ஜலத்துல போட்டாக்க அப்ப அது என்ன பண்ணுமாம், அந்த கலங்கல் எல்லாத்தையும் கீழே இறங்கிட பண்ணுமா. அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய கலங்களை கீழே இறங்கிட பண்ணிட்டு தான் அதுல ஜலத்துல வியாபிச்சிருந்தா அப்ப அதனுடைய பிரயோஜனம் இல்லையே. ஜலம் தெளிவான ஜலம் சுத்தமான ஜலம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம போடுறோங்கிற பட்சத்துல அந்த கலங்களை எப்போ அது நிவர்த்தி பண்றதோ, நிவர்த்தி பண்றதோட தானும் நிவர்த்தி ஆயிடணும். அப்பதான் அது அந்த பொடிய போட்டத்துக்கு பிரயோஜனம் ஏற்படும். அதனால அதுதான் சொல்றார், கதகரேணு ஜலனிஷ்டம் பங்கம் அபகிருத்திய ஸ்வயமபி நஷ்டோ பவதி. தத்வத் இங்க இந்த ஞானம் விருத்தாத்மகமான ஞானம் இருக்கே, ஜீவனிஷ்டம் அஜ்ஞானம் பரிஹிருத்திய ஸ்வயம் நஷ்டம் பவதி. அப்படி ஏவம் வித்யாவதாம் பிரம்மைக்கிய முக்தம் பிரம்மவேதம் பிரம்மைவ பவதி இது ஸ்ருதேஹே. ஆகையினாலே வித்யை யாருக்கு ஏற்படுறதோ அப்படிப்பட்டவாளுக்கு பிரம்மத்தினுடைய ஐக்கியமாகி மோட்சம் கிடைக்கும்னு சொன்னத்தினுடைய அபிப்பிராயம் இதுதான். அத்தः பரஸ்மின் அத்விதீய பிரம்மணி பவான்யாக தத்போத காரணத்துவம் கடதே அப்படின்னா, பரபிரம்மங்கிறது சுத்தமான அத்வைதமான வஸ்துவாக இருந்தாலும் பவானி தேவியானவள் வித்யாஸ்வரூபிணியானவள் அந்த பிரம்மத்தினுடைய ஞானம் கிடைக்கிறதுக்கு சாதனமாக எப்படி ஆகிறா அப்படின்னு கேட்டாக்க இந்த ரீதியில தான் அவள் அந்த விருத்தியாத்மகமான ஞானமாக இருந்து நம்மளுக்கு அந்த பரமாத்மாவை காட்டி கொடுத்துட்டு அந்த விருத்தியாத்மக ஞானம்ங்கிறது போயிடுறதுன்னு சொன்னாதான் இந்த சாஸ்திரமானது நமக்கு சரியா வரும் அப்படின்னு. அத்தः வித்யாசப்த வாச்சியா பவானி ததுபாசனேன சித்தசுத்தௌ ஜாதாயாம் லிங்க சரீர பங்கத்வாரா மோட்ச சித்திஹி. அதனால அந்த அம்பாளை கண்டிப்பா உபாசிக்கத்தக்கதுதான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனா அதனுடைய பிரயோஜனம் என்னன்னு கேட்டா சித்தசுத்தி ஏற்படுறதன் மூலமாக இந்த ஸ்தூல சரீரத்திற்கு காரணமாக உள்ள ஒரு சரீரம் இருக்கே, லிங்க சரீரம்னு சாஸ்திரம் சொல்றது, மனசு முதலியதாகிய உறுப்புகள் நம்ம சம்பாதிச்சு வச்சிருக்கக்கூடிய கர்மா இதெல்லாம் சேர்த்து அப்படிப்பட்டதான அந்த சூக்ஷ்ம சரீரமானது அழிஞ்சு போகணும். அப்போதான் புனశ్చ ஜன்மா ஏற்படுறதுக்கு உண்டான காரணம் இல்லாதபடிக்கு மோட்சங்கிறது நமக்கு சித்திக்கும் அப்படின்னு சொல்லி, அத்தா பவானி பக்தாக பவந்தோபி சர்வாணி சகுணோபாசனானி அல்பபலத்வாத் பரித்யஜ. என்ன சொல்றார், பவானி பக்தர்களாக நீங்கள் சகுணோபாசனம்ங்கிறது அநேக விதமான பலன்களுக்காக பண்ணக்கூடியதாக சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது வாஸ்தவம் தான். ஆனா மோட்சங்கிறதான பாரமார்த்திக பிரயோஜனம் உங்களுக்கு வேணுமே ஆனால் அப்போ இந்த சகுணோபாசனங்களை எல்லாம் விட்டுட்டு இந்த சரீரத்துல தாரணம் பண்ணிக்கணும்னு நீங்க சொல்லக்கூடியதான இந்த சின்னங்கள்லாம் இருக்கே, இந்த சின்னங்கள்னால சாட்சாத் மோட்சம் ஏற்படும்னு நீங்க சொல்றதுக்கு சாஸ்திர பிரமாணம் கிடையாது. ஆகையினாலே சுத்த அத்வைத வித்யா பிரம்மாஹமஸ்மீதி நிச்சய ஞானேன முக்தா பவதா அப்படின்னு சுத்தமான தானும் அந்த பரம்பொருளும் ஒண்ணுங்கிறதான ஞானத்தினால்தான் நமக்கு அந்த நிச்சயம் உங்களுக்கு ஏற்பட்டு நீங்கள் மோட்சத்தை அடைவீர்கள் அப்படிங்கிறார். இங்க ஆச்சாரியர்களுடைய வார்த்தை பிரயோகத்தை கவனிக்கணும். முக்தாகா பவத்தா சொல்லல, பவத்தான்னார். அடையுங்கள்னு சொல்லல, அடைவீர்கள்னு அனுகிரகமாகவே சித்தமாகவே ஆச்சாரியால் சொல்லிட்டார். ஆகையினால ஏதத் பிராப்தையே பேத மார்க்கா ந சாதனம். இந்த பேத புத்தியே தொடர்ந்து, அதாவது பேதம்னு சொன்னாக்க அந்த தேவதை தனி தான் தனிங்கிறதான ஒரு சிந்தனம் இருந்ததே ஆனால் அது மோட்சத்துக்கு அதுவே இடைஞ்சலாக போயிடும். அந்த தேவதை தனி தான் தனிங்கிறதான ஸ்திதியை தாண்டி அத்வைத ஸ்திதிக்கு போகணும் அப்படிங்கிறத இதி சம்யகுக்தாக திரிபுரா குமார பிந்து பக்த பூர்ணானந்தாக பூர்ண பவானி சரண சேவகாக சுத்தமத்தியாதயா பவானி பக்தாக அப்படின்னு இப்படிப்பட்டதான பெயர்கள். திரிபுரா குமாரருங்கிறவர் இவர்தான் பின்னாடி ஆச்சாரியால் சொல்லி அந்த ஷண்மத ஸ்தாபன பிரகரணத்துல இந்த தேவி மதத்தை விசேஷமாக பிரச்சாரம் பண்ண போறார். பிந்து பக்த இந்த மாதிரி பெயருடையவாள்லாம் அம்பாளுடைய உபாசகால் சுத்தபதி பூர்ணானந்தர் முதலியவாள்லாம் இவா எல்லாரும் பரமகுரும் யதிசிரோமணின் நத்வா தெக்தலிங்காக கிருதாஞ்சலயா சுத்த அத்வைத வர்த்மாஸ்ரித ஆச்சாராக பகவத்பாதாளுக்கு நமஸ்காரம் பண்ணி அஞ்சலி பண்ணி அந்த சுத்தமான அத்வைத மார்க்கத்தை அவ அவலம்பிச்சு அதன் பிரகாரம் ஆச்சார அனுஷ்டானங்களை பண்ணி, இதை மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு பிரகரணத்திலையும் சொல்லிட்டே வந்துட்டு இருக்கார் அனந்தானந்தகிரி. ஏன்னா பகவத்பாதாள் வலியுறுத்தின விஷயம். அதனால்தான் நாமளும் தொடர்ந்து சொல்லின்னு வந்துட்டு இருக்கோம். ஸ்நான சந்தியாவந்தன பஞ்ச பூஜா நிரதாகா. இன்னைக்கே நம்மளுக்கு ஏதோ சரணாகதி பண்ணிவிட்டோம் அது இதுன்னு நினைச்சுட்டு நம்ம ரொம்ப உபாசனை வசதியான உபாசனை பண்றோம்னு நினைச்சு ஸ்நான சந்தியாவந்தனாதிகள்லாம் வேண்டியது இல்லைன்னு சொல்றது தப்புங்கிறத இதுல இருந்து நாம புரிஞ்சுக்கணும். ஸ்நான சந்தியாவந்தன பஞ்ச பூஜா நிரதாக சர்வ தேவதைகளையும் சமமா பாவிச்சு பண்ணக்கூடியதான பஞ்சாயத்தன பூஜையும் பண்ணி சத் சிஷ்யா பபூஹோ அப்படின்னு சொல்லி இது ஏகோன விம்சம் பிரகரணம் அப்படிங்கிறதாக 19வது பிரகரணம் பூர்த்தியாச்சு. ஏவம் ஸ்ரீமத் ஆச்சாரியைஹி கிருதம் சக்திமத நிராசம் ஸ்ருத்வா அப்படி அடுத்த பிரகரணமானது 20வது பிரகரணம். இதுல மகாலட்சுமி உபாசகாள் ஆச்சாரியாள்கிட்ட வந்து பேச போறா. இவ துளஜா பவானி கஷேத்திரத்துல பவானி மதத்தை பகவத்பாதாள் நிராசம் பண்ணிவிட்டா அப்படின்னு இதுதான் வார்த்தைகள்லாம் பரவர விதம். ஆச்சாரியாள் சொன்னதுங்கிறது அந்த அத்வைத வித்யா ஸ்வரூபிணியான அம்பாளை உபாசிக்கிறதன் மூலமாக சூக்ஷ்ம சரீர ராச பரியந்தம் ஏற்பட்டு அந்த பரமாத்மாவை தானும் அதுவும் ஒண்ணுங்கிறதான ஞானத்தின் மூலமாக அடையணும் அப்படிங்கிறதா ஆச்சாரியாள் சொன்னதே தவிர அம்பாளை உபாசிக்க வேண்டாம் அம்பாளு ஆச்சாரியாளே விசேஷமாக அம்பாளை உபாசிச்சவர் தான். அப்போ அவ ஆச்சாரியர் சொல்ல போறது இல்லை, ஆனா அப்படியாக அவ கிரகிச்சுக்கிறார். அந்த மதத்தை அவர் நிராகரணம் பண்ணிவிட்டார் அப்படி. அப்போ இது ஸ்ருத்வா தத் சமீப தேசஸ்தாக குவலயபுராதி பட்டணாசிரிதாக. இது இந்த கோலாப்பூர் அப்படின்னு அதே மகாராஷ்டிர தேசத்துல சொல்றாளே, அது போல இங்க குவலயபுரம் அப்படின்னு சொல்றார். அந்த பட்டணாசிரித அந்த பட்டணத்திலேருந்து வந்து சமாகத்திய பரமகுரும் ஆச்சாரிய சுவாமினம் நத்வா இதமூச்சுஹு சுவாமின்னு மகாலட்சுமிஹி மாதைவ சர்வபலதா ஜெகதாம் உற்பத்தி ஸ்திதலய காரணம் பகவதோ விஷ்ணோஹோ பிராணசக்தி அப்படின்னு. இவாளுடைய மதத்துல மகாலட்சுமி பிரதான தேவதை, அவள் சகல பலத்தையும் கொடுக்கக்கூடியவள், உலகத்தினுடைய உற்பத்தி ஸ்திதிலய காரணம் இவள் தான். முந்தின மதத்துல அவ பவாரின்னு பேர் சொன்னா, இவ மகாலட்சுமின்னு பேர் சொல்றா, அவ்வளவுதான் வித்தியாசம். பகவதோ விஷ்ணோஹோ பிராணசக்தி அப்படின்னு இவா சொல்ற. தத்வாரேணைவ பார்வதி வாண்யாதி சக்தையஷ்ட பகுதா உற்பன்னாக. இவாளுடைய மதத்துல மகாலட்சுமி மூலசக்தியானவள், மூல பிரகிருதியானவள், அவள்கிட்டேருந்து பார்வதி வந்தாள், சரஸ்வதி வந்தாள், இப்படியாக. கிஞ்ச திரிமூர்த்தீனாம் மூல காரணம் அப்படி தத் சக்திரப்பி சா ஏகைவ. அப்ப இதெல்லாம் அந்த மதத்துல அந்த பவானிங்கிற பேரை எடுத்துட்டு லக்ஷ்மிங்கிற பேரை போட்டாக்க அவ்வளவு. ஏன்னா மூல பிரகிருதி ஒண்ணும் அப்படிங்கிற விஷயத்துல யாருக்கும் இது ரெண்டு பேருக்கும் ஒன்றும் அபிப்பிராய பேதம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா சித்தாந்தத்துல, அத்வைத சித்தாந்தத்துல கூட மூல பிரகிருதிங்கிறது ஒண்ணும் விவகார காலத்துல நம்ம ஒத்துக்கதான் ஒத்துக்கிறோம். ஆக அவளுடைய அந்த உபயோகிக்கக்கூடிய பேர்ல தான் வித்தியாசம். இப்ப பிரகிருதத்துல இவ என்ன சொல்றா, இது மேற்கொண்டு சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமாக இருக்கு. ஒரு நாள் இந்த கிரந்தத்தை காட்டிலும் வேற கிரந்தங்கள்ல இந்த மாதிரி இருக்காங்கிறது தெரியல. என்ன சொல்றா, மூல பிரகிருதியான மகாலட்சுமி கிட்ட இருந்து தான் விஷ்ணுவே வந்தாருங்கிற அளவுக்கு சொல்றா. எப்படின்னு கேட்டாக்க, பரமபுருஷஸ்ய சச்சப்த வாச்சத்துவம் தற்காரணாயாக பிரகிருதேக அசத்சப்த வாச்சத்துவஞ்ச அப்படின்னு. அதாவது பரமாத்மாவை சத்துங்கிற சப்தத்தினால சொல்லணும்னு சொல்லி அதுல ஒன்றும் யாருக்கும் ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. மேற்கொண்டு அடுத்த விஷயம்தான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. அந்த பரமாத்மாவுக்கு பரமபுருஷனுக்கு காரணமாக இருக்கக்கூடியதானே பிரகிருதியை அசத்துங்கிற சப்தத்தினால சொல்லணுங்கிற இது கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவும் ஒரு கால் கொஞ்சம் அசாரஸ்யமா கூட தோணலாம். ஏன்னா அவ என்ன சொல்றான்னா, தைத்திரியோபனிஷத்துல சொல்லியிருக்கே அசத்து தான் முதல் முதல்ல இருந்தது, அதுல இருந்து சத்து வந்தது அப்படின்னு. அப்ப அங்க என்ன எப்படி வியாக்கியானம் பண்றோம், அசத்துங்கிறது வெளிப்படாதது அப்படின்னு சொல்லி அதுல இருந்து வெளிப்படாததான மூல காரணத்தில இருந்து வெளிப்பட்டதான இந்த உலகம்ங்கிறது உருவாகிறதுன்னு நாங்க வியாக்கியானம் பண்றோம். இப்ப அந்த அசத்துங்கிற சப்தத்தினால அந்த மூல பிரகிருதியை தான் கிரகிச்சுக்கணும், அவள் தான் மகாலட்சுமின்னு சொல்லி. அத்தா மூல பிரகிருதி பரமசக்தி பிரம்மாதீன் பிரளயே சர்வானபி சம்பக்ஷிய, பிரம்மா முதலியவால எல்லாரையும் அந்த மூல பிரகிருதியானது பக்ஷிச்சு விடுறதா. குணாதீத விருத்தா திரிகுணங்கள்லாம் அடங்கியதான ஸ்திதியில அசத்ரூபேண அக்ரே ஆசீத்.
வெளிப்படாத ஒரு ஸ்வரூபமாக ஆரம்பத்துல, அதாவது உற்பத்திக்கு பிரபஞ்சம் உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தது. புனஃசிருஷ்டிகாலே தத்வசாதேவ பிரம்மாதயோ ஜாயந்தே இது ஜெகதுபாதான காரணம் சா ஏகைவோ. மறுபடியும் சிருஷ்டி ஏற்படக்கூடிய சமயத்துல அந்த மூல பிரகிருதியிலேருந்து தான் பிரம்மா முதலியவாள்லாம் வராங்கிறதுனாலே உலகத்தினுடைய உபாதான காரணம்ங்கிறவள் அவள் மட்டும்தான், அந்த மகாலட்சுமி தான். தத்ராபி ஈஸ்வரோஸ்தீதி எதி உச்சேத ததந்தர்வர்த்தியேவ சோபி இது விசாரையா. அங்கேயும் ஈஸ்வரன்கிறவர் ஒருத்தர் இருக்காரே, அப்போ அது மூல காரணம்ங்கிறது ஏகைவான்னு சொன்னி நீ, அந்த மகாலட்சுமி தான் அவள் ஒண்டிதான் மூல காரணம்னு சொல்றது இடறதே. ஏன்னாக்க ஈஸ்வரன்கிறது அதாவது நீங்க மகாவிஷ்ணுன்னு சொல்லுங்க, அவர் பரமாத்மா அப்படின்னு சொல்றச்சே, அப்போ அவர் ஒருத்தர் இருக்கார், மகாலட்சுமி இருக்கா அப்படின்னா ஏகைவான்னு சொன்னது சரியா வரலையே அப்படின்னு கேட்டா அவளுக்குள்ளாதான் அவர் இருக்கார் அப்படின்ட்டா. ததந்தர்வர்த்தியேவ சோபி சதாதீனாம் தஜ்ஜன்யத்வாத். ஏன்னாக்கா அந்த அசத்துங்கிறதான மூல பிரகிருதியில இருந்தா சத்து வந்தது, அதுல இருந்தா எல்லாமே வந்தது அப்படின்னு சொல்றதுனால அந்த பரமாத்மா அத்தः பரபிரம்மண்யபி சவிமர்சதா கல்பனியா, விமர்சம் அப்படிங்கிறதான ஒரு பேர்னால இந்த பரமாத்ம சக்திய, அதுவும் ஞான பிரதானமான சக்தியை சொல்றா. தயோஹோ சார்வகாலிக நித்தியத்வா, திவா ரெண்டு பேரும் எப்பொழுதும் உண்டு. சந்திர சந்திரிகா நியாயர. ஆனா இதனால ஏகைவன் சொன்னதுக்கு முரண்பாடு கிடையாதுங்கிற இப்படின்னு கேட்டாக்க சந்திர சந்திரிகா நியாயேன, சந்திரனுக்கும் சந்திரனுடைய பிரகாசத்திற்கும் எப்படி பிரிச்சு காட்ட முடியாதோ, ரெண்டா தெரியறது, ஆனா ரெண்டா பிரிச்சு வஸ்துவை பிரிச்சு காட்ட முடியாதோ அதுபோல பகவத் அபேதஸ்யாபி விரோதாபாவா. அதனால ஏகைவ பகவான் வேறு மகாலட்சுமி வேறுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றான். ஆகையினால விரோதாபாவாத் பரப்பிரகிருத்யுபாசனம் பௌத்பிரபி அங்கீகர்த்தவியம். ஆக மொத்தம் மகாலட்சுமியிலேருந்து பகவான் வந்தார்னு சொல்றா, ஆனா மகாலட்சுமி வேறு பகவான் வேறு அல்லன்னு சொல்றா. அப்ப இது பரஸ்பரம் முரண்பாடா இருக்கும் இல்லையோ, அது அவ அப்படிதான் அது தீர்மானமா வச்சுட்டு இருக்கா. இதுல ரொம்ப விசாரிக்க போனாக்கா கடைசியில சித்தாந்தம் தான் வந்துடும். ஆனா அவ சொல்றது அதனால அந்த மகாலட்சுமிய மூல பிரகிருதின்னு ஒத்துண்டு அந்த மகாலட்சுமியை உபாசிக்கணும். பவத்பிரபி அங்கீகர்த்தவியம் முக்தி காங்கிபி, உங்களுக்கும் மோட்சம் வேணுமானால் நீங்களும் அதை அவசியம் அங்கீகரிக்கணும். அத்தः கமலாயாக சர்வோத்கிருஷ்டத்தாத் தத் பக்தானாம் புஜயோஹோ கமலாங்க தாரணம் பத்மாட்ச மாலா பரிசோபித கலகரணம் அப்படி. அந்த மகாலட்சுமி தான் எல்லாரை விட வசத்தியானவள்ங்கிறதுனால மகாலட்சுமியை உபாசிக்கக்கூடியவா அவளுடைய கைகள்ல மகாலட்சுமி உடைய சின்னமான அந்த தாமரைய சின்னம் பண்ணிக்கணும். அதே போல அந்த தாமரை விதையினால இருக்கக்கூடியதான மாலைகளை கழுத்துல போட்டுக்கணும். குங்குமாங்கித பாலப்பிரதேசவதாம் பக்தானாம் முக்தி கரஸ்தா, அந்த மகாலட்சுமியினுடைய பிரசாதமாக குங்குமத்தை யார் நெத்தியில இட்டுக்கிறாளோ அவளுக்கு மோட்சம் அவ கையிலேயே இருக்கு.
அப்படின்னு சொல்லி ஸ்லிஷ்டபோஜன பூஷண கங்கா கீர்த்தி பிரசன்ன லக்ஷ்மி விலாச ரமாபக்த ஜெகநாதாதிபி சர்வைஹி, மகாலட்சுமி பக்தாளுடைய பேர்லாம் சொல்றார். ரொம்ப அழகான பேரா, பிராச்சீனமான பேரா இருக்கு. ஸ்லிஷ்ட பூஷண கங்கா கீர்த்தி பிரசன்ன லக்ஷ்மி விலாச ரமாபக்த ஜெகநாத, இப்படிப்பட்டவளாலான மகாலட்சுமி பக்தாள்லாம் பகவத்பாதாள்கிட்ட தெரிவிச்ச பிறகு இது சர்வைர் விஜாபிதா ஸ்ரீ சங்கராச்சாரிய குரு இதமாக சுரம் அத்புதம் பவத்பி பிரதிபாதிதம் மதம். அருமையா இருக்கே உங்க மதம். ஆனா சதேவ சௌமியேதம் அக்ராசி, சத்துங்கிற பரம்பொருள் தான் முதல் முதல்ல இருந்ததுன்னு சொல்லி, அந்த ஈஸ்வரன் தான் எல்லாத்தையும் உருவாக்கினார்னு சொல்லி, அந்த ஈஸ்வரன் தான் நீன்னு சொல்லி, அந்த சுரூபத்தை தெரிஞ்சுக்கிறதுனாலே பகுஸ்ருதி பிரபஞ்சசார விசாரிதா பரமாத்மா அபகதபாத்மா சர்வாதீதா சர்வகாரணம், அப்படிப்பட்டதான சகல ஸ்ருதிகளாலையும் சொல்லப்பட்டவரான அந்த பரமாத்மா எந்த ஒரு தோஷமும் அற்றவர், எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், எல்லாத்திற்கும் காரணமானவர், சர்வாதாரஹா சர்வமயா எல்லாத்திற்கும் ஆதாரமானவர், இன்னும் சொல்ல போனா எல்லாதாகவும் இருக்கக்கூடியவர். ச ஏகஹா அத்விதீயா பரமானந்தமயா சதா வர்த்ததே, அந்த ஒரு பரமாத்மா தான் எப்பொழுதும் இருக்கார். தத் இச்சாரூபாயாக பிரகிருதேஹே, எப்போ இந்த பிரகிருதிங்கிறவள் பரமாத்மாவனுடைய இச்சா, பரமாத்மாவனுடைய விருப்ப சங்கல்பத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னு நீங்க சொல்றாளோ, அப்போ தது ஆதாரத்வேன அந்த மகாலட்சுமியானவள் அந்த பரமாத்மாவினிடத்துல ஆசிரியிச்சு இருக்கான்னு தான் சொல்லணும். தஸ்மின் பரமாத்மனி பிரகிருதி குணமயம் நிஜாங்கம் பரித்தியஜ வினஷ்ட சர்வ விகாரா சத்ரூபா சமபவது. அப்ப அந்த பிரகிருதியும் கூட பிரளய காலத்துல தன்னுடைய வெளிப்பாடாக இருக்கக்கூடியதான் இந்த சத்வரஜஸ்தமோ குணங்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு தன்னுடைய நாதனாகிய அந்த பரமாத்மாவினிடத்துல ஐக்கியமாயிடுறா. அப்போ அந்த சக்தி, அதாவது பரமாத்ம சக்தியானது சிருஷ்டி ஏற்படக்கூடிய சமயத்துல வெளிப்படுறதே தவிர மற்ற சமயத்துல அது, அதாவது பிரளய காலத்துல அது பரமாத்மாவினிடத்துல ஒடுங்கி இருக்குன்னு பாக்கறச்சே பராதீன விருத்தேகே சக்தேகே சுவாதந்திரே லேசாபாவாது சாகதம் முக்தா. அதாவது ஏற்கனவே சொன்னோம், ஒரு மதத்தை அழுத்தி பேசுறவா கிட்ட சில சமயம் நீ இப்படி பேசினியானாக்கா அந்த மதத்தை அவலம்பிக்கக்கூடியவன், நீ மகாலட்சுமி இடத்துல இருந்தா பெருமாள் வந்தாருன்னு சொன்னாக்க அப்ப பெருமாளை பிரதானமா சொல்லக்கூடியவன் அதை ஒத்துக்கணும். அப்ப பெருமாள் அப்படிப்பட்டவாளுடைய மதத்திலேருந்து பகவத்பாதால் இந்த மாதிரி எதிர்கட்சி வரும் பா அப்படிங்கிறத சுட்டி காட்டுறார். ஸ்வசிய முக்தபாவே கதம் முக்தி பிரதாபவதி. அதனால மகாலட்சுமியானவள் தான் முக்தஸ்வரூபிணியாக, இது ஒரு யுக்தி. ஆக மொத்தம் அந்த பராசக்திங்கிற ஒரு தேவதையானவள் அவளை நீங்க பவானின்னு சொல்லுங்கோ, லக்ஷ்மின்னு சொல்லுங்கோ, மேற்கொண்டு அடுத்த பிரகடனத்துல சரஸ்வதிங்கிற பேர்ல சொல்ல போறா. இந்த சக்தி எல்லாம் இதுதான் மூல காரணம்னு சொல்லி அந்த பேர்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதுல இருந்து இது வந்தது, இதுல இருந்து அது வந்ததுன்னு வரைச்சே அப்போ அது பரஸ்பரம் அபிப்பிராய பேதத்தோடைய நிக்கர். அப்ப இது எல்லாத்தையும் சமன்வயப்படுத்தணும். அப்ப அவளுடைய மதத்துக்கும் அவளுடைய மதத்துக்குமே பரஸ்பரம் முரண்பாடு இருக்கு இல்லையா? அப்ப இந்த முரண்பாடுகளெல்லாம் பரிகாரம் பண்ணணும்னா அதற்குண்டான வழிங்கிறது ஒரே பரமாத்மா, அந்த பரமாத்மாவினுடைய விவகார காலத்துல இப்படிப்பட்டதான சக்தியானது பல ரூபமாக உருவாகிறது, பிரபஞ்சத்துல பல வஸ்துக்களை சிருஷ்டி பண்றது அப்படிங்கிறத சொன்னா தான் அந்த பரமாத்மாவுக்கு அநேக நாமதேயங்கள் அல்ல இந்த மகாலட்சுமி சரஸ்வதி பவானி முதலியதாகிய நாமங்களாலையும் அதே பரமாத்மாவை உபாசிக்கலாம். அந்த பரமாத்மாவை, ஆனா அந்த பரமாத்ம ஸ்வரூபத்தை தெரிஞ்சிருந்தால்தான் மோட்சம்ங்கிறதான மூல சித்தாந்தத்தை விட்டு கொடுக்க முடியாது. உபாசனை பலவிதம். அந்த உபாசனையினால சித்தசுத்தி மகாலட்சுமியா இருக்கட்டும், பவானியா இருக்கட்டும், சரஸ்வதியா இருக்கட்டும், இல்ல விஷ்ணு பிரம்மா சிவனா இருக்கட்டும், உபாசிக்கிறது பலவிதமா இருக்கலாம். ஆனா அடைய வேண்டியதான ஞானம் சித்தசுத்தி துவாரா அடைய வேண்டியதான ஞானம் ஏகரூபமா தான் இருக்க முடியும். அந்த ஞானத்தினால அடைய வேண்டிய மோட்சமும் ஏகரூபமா தான் இருக்கணும் அப்படி. அதனால யுக்தி ரீதியில பேசுறச்சே அப்ப அவளுடைய மதப்படி பார்த்தா இது ஒத்து வராதே அப்படிங்கிறத ஆச்சாரியாள் சுட்டி காட்டுறார். ஆச்சாரியர் என்ன சொல்றார்? வித்யாரூபாயாஸ்தஸ்யாக ததாவித சமர்த்ததா அஸ்தி. தான் அதாவது ஒரு ஈஸ்வர இச்சாரூபமான பிரகிருதியானவள் தானே சுதந்திரமாக இருக்க இல்லாதச்சே இன்னொருத்தனுக்கு சுவாதந்திரியம்ங்கிறதான ஒரு மோட்சத்தை எப்படி கொடுப்பாள் அப்படின்னு கேட்ட போது அவள் வித்யாஸ்வரூபிணி ஆகையினால் அவளுக்கு அப்படிப்பட்டதான ஒரு சாமர்த்தியம் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, ஏற்கனவே சொன்ன பிரகாரம் ஆச்சாரியர் சொல்றார், அந்த ஞானம்ங்கிறதும் என்ன பண்ணும்? ஈஸ்வர ஜீவ பிதாரூப மூல அஜ்ஞான நிவிருத்தி சமர்த்ததா மாத்திரமேவ சங்கடதே. ஞானம்ங்கிறது ஏன்னா சர்வம் பிரம்மமயங்கிறதான பரமார்த்த வஸ்து ஒண்ணுதான் அப்படிங்கிறதான பரமசித்தாந்தத்தை பாக்கறச்சே விவகார ரீதியில ஈஸ்வரன் வேறு ஜீவன் வேறுங்கிறதான எந்த ஒரு தோற்றம் தெரியறதோ இந்த தோற்றத்திற்கு மூலமாக இருக்கக்கூடியதான அஜ்ஞானத்தை நிவர்த்தி பண்றதுங்கிறது ஒண்டிதான்ப்பா ஞானம். அதுதான் நம்ம முன்னாடி சொன்னதான அந்த அகண்டாகார விருத்தியினுடைய பிரயோஜனம். அப்போ அதோ முக்தி காரணஸ்ய வித்யாரூப சைவ பரமேஸ்வரத்துவம் பக்தம்னு சிக்குது. நீ என்ன சொன்ன? இந்த மோட்சத்திற்கு காரணமாக இந்த அகண்டாகார விருத்தி அந்த ஞானஸ்வரூபிணி நீங்க பிரகிருதின்னு சொல்றீங்களா, மகாலட்சுமின்னு சொல்றீங்களா, பவானின்னு சொல்றீங்களா, அது உங்க அபிப்பிராயம். அவ அவளுடைய உபாசனா பத்ததி பிரகாரம் அந்தந்த பேரை சொல்லுவா, அதை பத்தி ஆட்சேபனை இல்லை அந்த உபாசனா பத்ததிக்கு உட்பட்ட மட்டுக்கும். ஆனால் அந்த ஞானமே சாஸ்வதமான வஸ்து அப்படின்னு சொன்னா அது சரியா வராது. அந்த ஞானத்தினால தெரிஞ்சு கொள்ள வேண்டியதான ஸ்வரூபம் சாஸ்வதம் தான் சொல்ல முடியுமே தவிர அந்த ஞானமே சாஸ்வதம்னு சொல்றது, அதாவது இந்த விருத்தியாத்மகமான அந்த மோட்சத்தை தெரிவிக்கக்கூடியதான ஞானம் இருக்கே, அந்த தெரிவிக்கக்கூடியதான ஞானமே சாஸ்வதம்னு சொல்லி உபாசிக்கிறதுங்கிறது அது பாரமார்த்திகம் அல்ல. அதுவும் விவகார ரீதியில அது ஒரு படிக்கட்டாக வேணா வச்சுக்கலாம். சர்வாதீதம் பிரசித்தம் பிரம்மாஹமஸ்மீதி யோவாத்தியாதா தஸ்யைவ பக்திஹி. எல்லாத்திற்கும் அப்பாற்பட்டதான பரம்பொருளே நான் அப்படின்னு யார் தியானிக்கிறானோ அவனுக்கு தான் மோட்சம். அந்நேஷாம் அனித்யோபாசகானாம் அனித்யலோக பிராப்தி க்ஷீணே புண்ணிய மர்த்தலோகம் விசந்தி இத்தியாதினா சித்தம். பலவிதமான உபாசனங்கள் அனித்தியமான வஸ்துக்களை இதுவே பாரமார்த்திகம்னு நினைச்சுண்டு இதுதான் பரம்பொருள்னு சொல்லி பலவிதமான உபாசனங்கள் இருக்கு, வேதத்திலேயே இருக்கு. அப்படிப்பட்டதான உபாசனங்கள்லாம் தாற்காலிகமான ஒரு தாற்காலிகம்னு சொன்னா என்ன, இந்த லோக விவகாரத்தை காட்டிலும் அதிக காலமாக இருக்கலாமே தவிர மோட்சம்ங்கிறது சாஸ்வதம்னா சர்வதா சாஸ்வதமா இருக்கணும், அப்பதான் அது மோட்சம்னு சொல்றதுக்கு அர்த்தமே. அப்போ அப்படிப்பட்டதான ஒரு அனித்தியமான பலன்களை விட்டுட்டு நித்தியமான பலனை அடையறதுக்கு சுத்த அத்வைத வித்யாம் ஆசிரித்ய முக்தா பவதா இத்துபதிஷ்டாஸ்தே. ஏற்கனவே சொன்ன போற தரம் சொன்ன பிரகாரம் பவத நீங்கள் மோட்சம் அடைவீர்கள் அப்படின்ட்டு தான் ஆச்சாரியாள் அங்க சப்த பிரயோகம் பண்ணியிருக்கா. அப்படிப்பட்டதான சுத்த அத்வைத விருத்தியின் வித்யின் மூலமாக அது அடையுங்கோ அப்படின்னு சொல்லி இதுதே பரமகுருன்னத்வா சுத்த அத்வைத வித்யா நிரதாக பஞ்சபூதாதி சத்கர்மாணா சிஷ்யா பபூஹுன்னு அதே போல சகல அனுஷ்டான சம்பன்னாளாக அத்வைத வித்யை அடையணும், அந்த பூர்வோக்தமான ஒரு ஞானம் இருக்கே அந்த அகண்டாகாரமான ஞானத்தை அடையணும், அதற்காக வேண்டி சித்தசுத்தி அடையணும், அதற்காக வேண்டி சந்தியாவந்தனாதி கர்மானுஷ்டானங்களை பண்ணணும்னு இருக்கக்கூடியதான சிஷ்யாளாக இவாள்லாம் ஆனா அப்படின்னு சொல்லி இத்தனந்தானந்தகிரி கிருத்தௌ பிரகரணம் விம்சம் அப்படிங்கிறதான 20வது பிரகரணம் இதோட பூர்த்தியாச்சு. மேற்கொண்டு அடுத்தடுத்த மதங்களை பகவத் பாதாளுடைய அனுகிரகத்துல ஆச்சாரியர்களுடைய அனுகிரகத்துல அனுசந்தானம் பண்ணிட்டு போ. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர சர்வவியாபக சைதன்ய ரூபேண அத்யாபி திஷ்டதி சேவ சங்கராச்சாரியோ குருர் முக்தி பிரதசதா.